இன்றைக்கி சுண்ட வத்தல் குழம்பு செய்ய போகிறோம். பாருங்கள், சுண்ட வத்தல் எடுத்துருக்கோம். இதை லைட்டாக வறுத்துக்கோங்க. இதில் பாதியை அரைக்கணும், பாதியை வந்து குழம்புல போடணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக சுண்ட வத்த குழம்பு செய்ய போகிறோம். இதை வறுத்து எடுத்து வச்சுக்கிடுவோம். அடுத்தது பாருங்கள், கடுகு எடுத்து வச்சுருக்கோம், ஒரு 2 டீஸ்பூன். கொஞ்சம் பொரிஞ்சிடுச்சு. அடுத்தது ஜீரகம், பொடி ஜீரகம், இது சோம்பு, பெருஞ்சீரகம், வெந்தயம் எல்லாமே 2 டீஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. இது நல்லா வறுபடட்டும். நல்லா வறுத்தாச்சு. அடுத்து பாருங்கள், வத்தல், சின்ன சின்ன வத்தலாக ஒரு அஞ்சு வத்தல் எடுத்திருக்கோம். நல்லா வறுத்தாச்சு. இன்னும் சுண்ட வத்தலையும் பாதி சுண்ட வத்தலையும் இதில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கிடணும். மண் சட்டியில் செய்யுங்க. மண் சட்டியில் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். அடுத்தது கடுகு உளுந்தம் பருப்பு கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கு தகுந்தால கொஞ்சமாக போட போகிறோம். நல்லா பொரிஞ்சு வருது. அடுத்தது வெந்தயம் 2 போட்டுக்கோங்க. வெந்தயம் பொரிஞ்சோடனே பாருங்கள், வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம், முழுசாகவும் வச்சுருக்கோம். ஒரு கப்புக்கு வெங்காயம். வெங்காயம் சேர்க்குறது ரொம்ப நல்லது. வெங்காயம், வெள்ளைப்பூடு பாருங்கள், நான் எவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு. வெள்ளைப்பூடு இதெல்லாம் நல்லா மருந்து சத்து உள்ளது. அதனால் இங்கே பாருங்கள் எவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன்னு. இந்த கப்புக்கு அரை கப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். ரெண்டு கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். பாருங்கள், இந்த வத்தலையும் போட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கிடுவோம். சரியா? நம்ம அப்போ அதை வதக்கணும்ல, அதை அவ்வளோத்தையும் போட்டு அரைச்சி வச்சுக்கிடுவோம். வெங்காயமும் வெள்ளைப்பூடும் நல்லா வதங்கிட்டு அடுத்தது கொஞ்சம் சுண்டு வத்தல் வச்சுருக்கோம்ல, அந்த வத்தலையும் போட்டுக்கோங்க. பாதி இது அரைக்க எடுத்துட்டோம். அடுத்தது தக்காளி பழம், ஒரு 2 தக்காளி பழம் வெட்டி வச்சுருக்கோம். இதுவும் நல்லா வதங்கட்டும். லைட்டாக உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், தக்காளி பழம் நல்லா வதங்கிட்டு இப்போ அரைச்சி வச்சுருந்த பொடியை போடுவோம்.
அதை போட்டாச்சு. அதுக்கடுத்தது குழம்பு பொடியும் காஷ்மீர் சில்லி பவுடர் பொடியும். நம்ம நார்மலாக வீட்டில் குழம்பு பவுட்ரு சேர்ப்போம்ல, குழம்புக்கு எல்லாத்துக்கும் அந்த பவுட்ரு போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் 2 எலுமிச்சைப்பழ சைஸில் நம்ம வந்து புளி தண்ணி ஊற வச்சு தண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கிடுவோம். இது அவ்வளோத்தையும் புழிஞ்சி ஊற்றிக்கோங்க. பாருங்கள், நல்லா சுண்டி கொதித்து வருது. இந்த ஆயில் பிரிஞ்ச உடனே நம்ம இறக்கி சேவ் பண்ணலாம். இது இட்லிக்கு எதுக்குமே வச்சு சாப்பிட்லாம். உடம்புக்குலாம் ரொம்ப ஆரோக்கியமானது. குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நீங்கள் இதில் உரப்பு, புளி டேஸ்ட்டு எல்லாமே, உப்பு எல்லாமே பார்த்துக்கோங்க. சரியா? பார்த்து நீங்கள் உரப்பு தேவைன்னா உரப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா இது லைட்டாக புளிப்பாக இருந்தால் செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஒரு 3 நாள் 4 நாள் வத்த வச்சு நல்லா சாப்பிட்டுக்கலாம். நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வத்த வைக்க வைக்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு இனி எடுத்து சேவ் பண்ணலாம். வத்த குழம்பு ரெடி ஆகிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.